மகர ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. யாருக்கும் கொஞ்சம் கூட பயப்படாமல் உண்மையை பேசக்கூடிய, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணம் வச்சுருக்கவங்க மகர ராசி அன்பு சொந்தங்களே, நீங்கள் எங்கே இருந்தாலும் அங்கே உண்மை ஜெயிக்குங்க. அது தப்பு தண்டா பண்ணுறவங்க தன்னோட ஆட்களாகவே இருந்தாலும் சரி, சொந்த பந்தமோ கூட பிறந்தவங்களோ தன்னோட சொந்தமாகவே இருந்தாலும் அங்கே உண்மை யார் பக்கம் இருக்கோ அங்கே தான் நிற்பாங்க. அதே மாதிரி அடிதடினா இவங்களுக்கு வந்து பாரபட்சம் பார்க்கவே மாட்டாங்க. தப்புனா பொட்டுன்னு ஒரு அடி போட்டு தான் பேசுவாங்க. இந்த மழுப்பிட்டு பேசுகிற பழக்கம் எல்லாம் இவங்களுக்கு கிடையாதுங்க. இந்த ஜால்ரா அடிக்கிறது, தேவைக்கு பழகிறது, இது எல்லாமே சுத்தமாக வராது. சூதுவாது தெரியாது. உண்மையை உரக்க பேசக்கூடியவங்க மகர ராசிக்காரங்க. ஸோ இதுதாங்க உங்களுக்கு ப்ளஸ்ஸும் கூட மைனஸும் கூட. இருந்தாலும் பரவாயில்ல, மைனஸாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு யாரும் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. என்னோட உண்மை என்னை எந்த அளவுக்கு காப்பாற்றுதோ பரவாயில்ல அப்படின்னு வாழ்கிறது தாங்க மகரம். ஸோ இப்படிப்பட்ட உயர்ந்த எண்ணங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களே, இப்போது இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு நிச்சயமாக ஒரு தெளிவை ஏற்படுத்துங்க. ஒரு மாதிரி குழப்பமான வாழ்க்கைக்கு வழிகாட்டுதலாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய அதிபதி இது நாள் வரைக்கும் வக்ரகதியில் இருந்தார். இப்போது வக்ர நிவர்த்தி ஆகியிருக்காருங்க. கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள் வக்ரகதியில் இருந்ததுனாலேயே நிறைய வகைகளில் நீங்கள் பாதிக்கப்பட்டீங்க. ஸோ வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது அந்த பாதிப்பில் இருந்து நமக்கு ஓரளவுக்கு நிவாரணம் கொடுக்குமா. அதே மாதிரி இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது இனி வரக்கூடிய காலங்களில் நமக்கு எந்த மாதிரியான நல்லது பண்ணும், நிஜமாக நல்லது பண்ணுமா, எந்த ஒரு சந்தேகம் உங்களுக்கு இப்போ கண்டிப்பாக வருங்க. நிஜமாவே நல்லது பண்ணுங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் நல்லது நினைக்கிறது மட்டும் இல்லைங்க, போய் நல்லது செஞ்சும் கொடுப்பாங்க. ஒருத்தன் கஷ்டத்தில் இருக்காங்க, குழப்பத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மெனக்கெட்டு தன்னோட வேலையெல்லாம் விட்டுட்டு பாடுபடக்கூடியவங்க. உங்களுடைய அதிபதி சனி பகவான். இவரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியாகவும் இவரே தாங்க வர்றாரு. உங்களுக்கு இயற்கையாகவே சனி பகவான் அப்படிங்கிறவர் பெரிய அளவு பாதிப்புகளை கொடுக்க மாட்டார். ஏழரை சனி பகவான் ஆதிக்கத்தில் இருந்தால் கூட உங்களுக்கு பலன்கள் கொடுக்கறதுல கொஞ்சம் தாமதத்தை ஏற்படுத்துவாருங்க. இப்போ அப்பா அம்மா நம்மளை தண்டிக்கிறாங்களேன்னு வச்சுக்கோங்களேன், அடிக்கிறாங்களேன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நமக்கு வலிக்கணும் அப்படின்னு அடிக்கிறாங்களா, இல்லை நம்ம எதுக்கா நமக்கு ஏதாவது ஆகணும் அப்படின்னு அடிப்பாங்களா? நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், அந்த தப்பை வந்து நம்ம திரும்ப பண்ணக்கூடாது, அது நமக்கு வேறு விதத்தில் பயங்கரமான பாதிப்பு ஏற்படும், அந்த பாதிப்பை நம்மளோட குழந்தை அனுபவிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளை வழி நடத்துகிறாங்க.
அதில் சின்னதாக ஒரு தண்டனை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாதுகாப்பு அந்த மாதிரி தாங்க சனி பகவான் எப்பவுமே உங்களுக்கு இருக்கார். ஸோ இது நாள் வரைக்கும் வக்ரகதியில் இருந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகி இருக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குங்க. உதாரணத்துக்கு சனி பகவானை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கையை மேம்படுத்துகிறாரு. இதோட வீடு, வண்டி, வாகனங்களில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. பணவரவு தாராளமாக இருக்கும். புதிய தொழில்களை தொடங்குவீங்க. குடும்பத்தார்கிட்ட எல்லாம் பேச்சு கேட்டு எல்லாருமே உங்கள் பேச்சை கேட்டு நடந்துக்குவாங்க. நீங்களும் நிதானமாக நடந்துக்குவீங்க. குறிப்பாக மகர ராசி என்னைக்கும் இல்லாத அளவுக்கு பொறுமையை கடைபிடிப்பீங்க. நன்மை தீமையை தெரிஞ்சுக்கிட்டு செயல்பட போகிறீங்க. இது நல்லது, இது கெட்டது அப்படின்னு பிரித்து பார்ப்பீங்க. திடீர் தனவரவு உண்டாகும். அது கொஞ்சம் தாராளமாக செலவு செய்வீங்க. அந்த மனப்பான்மையோடு தான் இருக்க போகிறீங்க. ஸோ அதனால் சிக்கனத்தை கடைபிடிக்க கற்றுக்கணுங்க. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு ஏற்றமான காலகட்டங்க. சனி வந்து அற்புதமான பலன்களை வாரி வழங்க போகிறாரு. அரசாங்க உத்தியோகத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே மாதிரி உங்களை அரசு பதவிகளுக்குமே அமர வைக்க போகிறாரு. நீங்கள் இப்போ நடந்து போகிறீங்க செய்கிறீங்க அப்படின்னாலும் சரிங்க, காலில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சனி பகவான் அப்படின்னாவே கால் சம்மந்தப்பட்ட ஆட்கள் தாங்க, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி இந்த சனி பகவானினுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை வலுவாக்குது. லாபஸ்தானம் வலுப்பெறதுனால லாபம் அப்படிங்கிறது குறைவில்லாமல் நிச்சயமாக கிடைக்குங்க. பணம் அப்படிங்கிறது கைக்கு வந்துக்கிட்டே இருக்கும். கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். பகைவர்கள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறுவாங்க. புதிய புதிய காரியங்களை தொடங்குவீங்க. குடும்பமே மேன்மை அடையுது. கையிருப்பில் சேமிப்பை அதிகமாகுது. சின்ன சின்ன உடல் உபாதைகள் மட்டும் அப்பப்போ வந்து போகுங்க. அப்படி ஏதாவது உணர்றீங்க அப்படின்னா மருத்துவர்கிட்ட போயிட்டு சரி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி முகம், கண், காது, மூக்கு இது போன்ற விஷயங்களில் நோய் தொற்று பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஏழரை சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சுத்தமாக விலகுதுங்க. அதனால் இனி நீங்கள் அதை பற்றி கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. பூரணமாக ஒரு விடிவு காலம் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறது. ஆனால் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக நடந்துக்கணும். கொஞ்சம் நிதானமாகவும் அதே மாதிரி என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம் அப்படின்னு முன்கூட்டியே திட்டமிட்டும் செயல்பட்டுட்டீங்க அப்படின்னா வெற்றி நிச்சயங்க. அது உறுதியான வெற்றியாக கிடைக்கும். சொல்லப்போனால் சனி பகவான் இனி உங்களுக்கு நல்லதையே செய்ய போகிறாருங்க. புதிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. நீங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு மாலை மரியாதை கிடைக்கும். சுப காரியங்களில் ஈடுபட போகிறீங்க. நிம்மதியான உறக்கம் கிடைக்கும். எதிர்காலத்தை பற்றி பயப்படவே வேணாங்க. நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை விட இரட்டிப்பு லாபத்தை பெறுவீங்க. லாபாதிபதியான சனி பகவான் சுப செலவில் கொண்டு வந்து சேர்க்கிறாருங்க. ஓகேங்களா? வேகமாகவும் துடிப்பாகவும் இருப்பீங்க. அதே வேகத்துக்கு தீனி போடக்கூடிய வகையில் சனி பகவான் உங்களுக்கு நினச்ச காரியத்தை வெற்றியோட செய்ய போகிறாருங்க. இதோட நீண்ட நாட்களாக நீங்கள் காத்திருந்த ஒரு விஷயம் இப்போ நடக்க போகுதுங்க. தேவ தேக ஆரோக்கியம் பொலிவாகுது. குறிப்பாக வெற்றி மேலே வெற்றி வரும். நோய், கடன் எல்லாமே தீரப்போகுது. வேலையில் முன்னேற்றம், புதிய வேலை வாய்ப்பு, பேரு, புகழ், பதவி எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரங்க. வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னா நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. முயற்சி பண்ணுங்க. எதுலேயுமே வெற்றி. செல்வ செலவானா சுப செலவு தாங்க. நீங்கள் ஒரு பயணம் பண்ணாலும் அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். மனசுக்கு இனிமையான காரியங்கள் அடுத்தடுத்து நடக்குங்க. பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி இருக்குது, மனைவி வழியில் ஆதரவு இருக்குங்க. எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு வந்து பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. எதையுமே சமாளிக்கக்கூடிய அமைப்பில் தாங்க உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக நிற்கிறாங்க. இதில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது எதை தொட்டாலும் வெற்றி, புரியுதுங்களா? பொன் சிரிப்புக்கு சொந்தக்காரராக நீங்கள் மாற போகிறீங்க. அது இது நாள் வரைக்கும் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் வெற்றி அடைஞ்சிருக்க முடியாதுங்க. நிறைய கஷ்ட நஷ்டத்தை பார்த்துருப்பீங்க. ஆனால் இனி சுலபமாக வெற்றியை எதிர்பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் மேலே ஒரு மனுஷன் திருப்தியாக வாழணும் அப்படின்னாவே ரொம்ப முக்கியங்க. ஸோ அதனால் குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் வர்றது உங்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு அகலுது. தள்ளி போன கல்யாண காரியங்கள் இப்போ திடீர்னு முடிவாகி மகிழ்ச்சியை கொடுக்குங்க. விலகி போன உறவுக்காரங்க வந்து இணைவாங்க. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறுங்க. இனிமையான இடமாற்றங்கள் கிடைக்கும். கை நழுவி போன ஒப்பந்தங்கள் கைகூடி வரும். கூட வே கூட வேலை பார்க்குற சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. கடுமையான காரியங்களை முயற்சித்து இதுவரைக்கும் நடைபெறாத காரியங்கள் இப்போ தொடங்குங்க. மங்கள ஓசை மனையில் கேட்க வழி பிறக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சுப செய்திகளை உங்கள் காதுக்கு வரும். இது நாள் வரைக்கும் வெளிநாட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தால் இப்போ சொந்த தாய்நாட்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி தொழில் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் இப்போ கிடைக்கும். ஆரோக்கிய தொல்லைகள் சின்ன சின்னதாக வந்து போகுங்க. பாதிப்பு எதுவும் பெருசாக ஏற்படாமல் இருந்தாலும் சுய ஜாதகத்தை ஒரு தடவை புரட்டி பார்க்கணுங்க. தசா புத்திக்கு ஏற்றது போல் தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்கிறது ரொம்ப நல்லது. விலகி போன சொந்த பந்தங்கள் வந்து சேருவாங்க. பாக்கிகள் முடிய பணம் வெளியில் மாட்டி சிக்கியிருந்து உங்களுக்கு அலுத்து போச்சு. கொடுத்த நான் வந்து இன்றைக்கும் அலைஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு கூட நீங்கள் புலம்பி கைவிட்ட பணம் கூட இப்போ உங்களுக்கு வசூலாகி அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குங்க. இடம் பூமி வாங்குறது எந்த பிரச்சனைகளும் சரியாகுதுங்க. இந்த நேரத்தில் உங்கள் தொழிலை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமாக லாபத்தை மட்டும் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உங்கள் தொழிலையும் விரிவுபடுத்துவீங்க. ஒரு கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா இன்னொரு கடை தொடங்குவீங்க.
இன்னொரு இடத்துக்கு விரிவுபடுத்துறது, இந்த மாதிரி யோகம் இருக்குங்க. இட இளைய உடன்பிறப்புகள் கிட்ட இருந்து வந்த பகை எல்லாமே மறைஞ்சு போக போகுது. மகர ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவங்க. அதே மாதிரி எதை செய்யறதுனாலும் சரி, அதுக்கு நமக்கு நன்மை கொடுக்குதோ இல்லையோ, மற்றவங்களுக்கு எந்த பாதிப்புமே தரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுல முதன்மையானவங்க. எல்லாருக்குமே பாராட்டும் வகையில் நடந்து கொள்ளக்கூடியதும் இவங்க தாங்க. ஸோ அப்போ எந்த அளவுக்கு இவங்க மற்றவங்களுக்கு பாதிப்பு வராமல் வாழ்க்கையை நடத்துவாங்கன்னு யோசித்து பார்த்துக்கலாம். நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, தன்னால் மற்றவங்க பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் இருக்கவங்க. இந்த எண்ணம் அப்படிங்கிறது தெய்வத்திற்கு நிகரானதுங்க. ஸோ இப்படிப்பட்ட குணம் கொண்ட மகர ராசிக்காரங்களை வருஷத்துடைய கடைசி இப்போ கடைசி நாளில் உருவாகி இருக்கக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லது செய்ய போகுதுங்க. எந்தெந்த வகையில் அது நல்லது செய்யும், அதை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும், இதை தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது லக்ஷ்மி நாராயண யோகத்தோட பலன்தாங்க இப்போது மகரத்திற்கு மறுபிறவி தரக்கூடிய அமைப்பில் வேலை செய்ய போகுது. சொல்லப்போனால் அதிர்ஷ்டம் கொட்டுங்க, சூப்பரான அதிர்ஷ்டம், பணம் கொட்ட போகுது. இப்போது உடனே மகர ராசிக்கு யோசிப்பீங்க, கொட்டுமா, என்னோட பிரச்சனையை தீர்க்கிற அளவுக்கு பணம் கொடுத்தா போதும், நான் உழைச்சி கட்டிக்கிறேன், கடவுளே இந்த வாய்ப்பை மட்டும் கொடு. இதை தான் வந்துட்டு மகரம் எதிர்பார்த்துட்ருக்கீங்க. திடீர் பணத்தையோ திடீர் அதிர்ஷ்டத்தையோ இதையெல்லாம் வந்துட்டு எப்போவுமே ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனாலுமே வாய்ப்புகள் உங்களுக்கு அப்படி தாங்க வரப்போகுது. தெய்வம் போல நிறைய உறவுகள் உங்களுக்கு கை தூக்கி விட போகிறாங்க. உங்களுடைய மனம் வெளியில் மாட்டிருச்சுல, எந்த ஒரு விஷயத்துக்காகவோ உங்களுடைய பணம் வந்து வெளியில் எங்கேயாவது மாட்டியிருந்தால் கூட அந்த பணம் இப்போ திரும்ப கிடச்சாலே பல பிரச்சனையை சரி கட்டிடலாம் இல்லையா? உங்ககிட்ட வாங்கிட்டு பணம் கொடுக்க முடியாதுன்னு ஏமாத்துறவங்கள தன்னால் பணம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த யோகம் குடி கொடுக்குதுங்க. குறிப்பாக புதன் சுக்கிரன் ஒரே ராசியில் இணையறதுனால லக்ஷ்மி நாராயண யோகம் உருவாகி இருக்குங்க. ஜோதிட ரீதியாக நிறைய யோகங்கள் இருக்குங்க. ஆனால் இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படிங்கிறது பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, பணம் வேணும்னா லக்ஷ்மி தேவியை கும்பிடணும், வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் வரணும், லக்ஷ்மி தேவன் வீட்டில் தங்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம பார்க்கக்கூடிய வீடியோக்களும் இப்படி தான் இருக்குங்க. ஸோ பணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப முக்கியம். ஸோ செல்வ செழிப்பாக இருக்கணும் அப்படின்னா லக்ஷ்மி தேவியோட அனுகிரகம் தேவை இல்லையா? ஸோ லக்ஷ்மி தேவியோட அனுகிரகம் தாங்க இப்போ வந்து உங்களை தேடி வந்திருக்கு அப்படின்னு இந்த யோகம் நமக்கு பலன் கொடுக்க போகுதுங்க. நிதி ரீதியாக, அதாவது பணம் ரீதியாக, தொழில்முறை ரீதியாக, தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியாக எதிர்பார்த்த அதிர்ஷ்டம், வெற்றி, எதிர்பாராத வெற்றியையும் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் அடைய போகிறீங்க. அதிர்ஷ்டத்தை அள்ளி எடுக்க போகிறீங்க. லக்ஷ்மி நாராயண யோகம் முற்றிலுமே உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதுங்க. இதனால் பணம், நிதிநிலை வலுவாக இருக்க போகுது. வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுக்கான அங்கீகாரம், உங்கள் வேலைக்கான அங்கீகாரம், உங்கள் திறமைக்கு ஏற்ற வாய்ப்புகள், அதே மாதிரி முதலீடு செய்கிறதோ புதிய தொழில் தொடங்குறதோ உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பலிக்குங்க. குறிப்பாக கொடுக்கல் வாங்கல இருந்த பிரச்சனை முடிவுக்கு வருது. கடன் தொல்லைகளில் இருந்து முழுவதுமாக விடுபட போகிறீங்க. பிரச்சனை அப்படின்னு இருந்துச்சுன்னா அது வந்து இப்போ உங்களை விட்டு தன்னால் விலக போகுதுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். வெளியூர் பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அமையுங்க. உறவுக்காரங்க வீட்டுக்கு வருவாங்க. ஒட்டு மொத்தமாக நிதி ரீதியாக சிறப்பாக இருக்க போகிறீங்க. ஸோ பணம் கையில் இருந்தாவே உறவுக்காரங்கள் எல்லாம் தன்னால் வந்து பேசுவாங்க. பிரச்சனைகளை எல்லாம் மறந்துடுவாங்க. நீங்கள் அடித்தா கூட பரவாயில்ல சாமி, நீ வா அப்படின்னு இப்படின்னு கொஞ்சுவாங்க. தன்னால் தங்கத்தட்டில் தாங்குற மாதிரி வருவாங்க. அந்த அளவுக்கு வீட்டில் செல்வம் தங்குங்க. பணியிடங்களில் ஊதிய உயர்வு கிடைக்கும். எதிர்பாராத செலவே வந்தாலும் சரி சமாளிக்கக்கூடிய வகையில் கையில் பணம் விளையாடுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி நடக்க போகுது. நினச்ச காரியங்கள் எல்லாமே இனி சீக்கிரமாக கைகூடி வருங்க. தொழிலில் உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். நெருங்கிய உறவுக்காரங்க உங்களுக்கு நிதி ரீதியாக உதவி செய்வாங்க. அதாவது பணம் கட கடனாக கொடுக்கறதுக்கு கூட அவங்கக்கிட்ட பணம் இருந்தால் தான் கொடுப்பாங்க இல்லையா? அதாவது பணக்காரனுக்கு எதுக்குங்க கடன் வாங்க போகிறான்? அவனினுடைய டேக்ஸை குறைச்சிக்கிறதுக்கு தான். ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் உங்களுக்கு பணம் கொடுக்க போகிறாங்க. அதாவது இந்த அனுகிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு பணத்தை பல வகைகளில் கொண்டு வந்து சேர்க்கும். உங்களுக்கான அந்தஸ்தும் மரியாதையும் அதிகமாக போகுதுங்க. காதலாக இருக்கட்டும், திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், மகிழ்ச்சிகரமாக மாறப்போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரப்போகுது. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் கல்வியில் சிறந்து விளங்க போகிறீங்க. குடும்பத்தாரோட வெளியூர் பயணங்கள் போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு பயணங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டில் பண வரவு, ஒருத்தர் ரெண்டு பேர் சம்பாரிச்சிட்டு இருந்தீங்க, இப்போ கூடுதலான வருமானம் வரும். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். வெளிநாட்டில் வேலை பார்க்கறதுக்கு கூட யோகம் இருக்குங்க. குழந்தை வரம் வேண்டி காத்துக்கிட்டு முதல் குழந்தையோ இரண்டாவது குழந்தையோ இப்போ வீட்டில் மழலை சத்தம் கேட்குங்க. காதல் திருமணங்கள் கை கூடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த பணம், நீங்கள் கொடுத்த பணமோ இல்லை வராத பணமோ எது வேணால் இருக்கட்டும், எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் இருக்குது. அந்த நிலுவையில் இருக்கக்கூடிய நிதி ஆதாயங்கள் இப்போ சுமூகமாக முடியுங்க. வெளிநாட்டு தொடர்புகளால் லாபம் கிடைக்க வாய்ப்பதிகம். வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக வேலை செய்யுதுங்க. ஸோ இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த மாதிரியான முக்கியமான முடிவுகள் எடுத்தாலுமே சரிங்க, தயங்காமல் எடுங்க. அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகம். முதலீடு பண்ணுறதா இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்துக்குமே தயக்கம் வேண்டாங்க. எல்லா காரியங்களுமே கைகூடும். ஒட்டுமொத்தமாக தொழிலில் முன்னேற்றம், தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் முன்னேற்றம்னு சொல்லலாம். ஜோதிட ரீதியாக அதிர்ஷ்டத்தோட உச்சம்பா இந்த யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இதில் மகர ராசி மகள மகர லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு சொல்கிறேங்க. லாபஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் அமர்ந்திருக்காங்க. இதனால் இடம், பொருள், வண்டி, வாகனம், ரியல் எஸ்டேட், ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய யோகம் உண்டாகுது. விரயத்தில் அமர்ந்த சூரியன் செவ்வாய் எல்லாமே கால் முட்டி இந்த மாதிரி மறைமுகமாக கொஞ்சம் அறுவை சிகிச்சை செய்கிற மாதிரி கூட ஒரு அமைப்பை கொண்டு வருவாங்க. அதனால ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். நீங்கள் லோனுக்கு அப்ளை பண்ணியிருந்தால் கூட லோன் கிடைக்குங்க. மூணாவது இடத்துல சனி பார்க்குறாரு. தேவையில்லாத பிரச்சனை எல்லாமே இருந்திருக்குங்க. ஆனால் குரு வந்து வக்கரமாக இருக்கிறது உங்களுக்கு வங்கி கடன் கிடைக்கும். உங்கள் வீட்டில் ஆரோக்கியம் யாராவதுடைய சவகாசமெல்லாம் இல்லாமல் போயிருக்குங்க. இப்போ உங்களுக்கு ச சுற்றி இருக்கக்கூடிய கெட்டவங்க எல்லாமே உங்களை விட்டு ஒளிஞ்சு போகிறாங்க. வெளியூர், வெளிநாடு, தூரதேச பயணம் போகிறதுக்கான யோகம் இருக்குங்க. ஆஸ்திரேலியா, தாய்லாந்துலாம் செட்டில் ஆகக்கூடிய யோகம் கூட இருக்குது. பெரிய பிரச்சனைகள் எல்லாமே ஓஞ்சு போச்சு. டென்ஷன் குறையும். இது ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் வச்சுக்கோங்க. தூக்கமின்மை ஏற்படும். திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, ஆரோக்கியத்தில் அக்கறை வச்சுக்கணும். சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கணும், சத்தான உணவு எடுத்துக்கணும், உடற்பயிற்சி பண்ணணும், நேர நேரத்துக்கு தூங்கணும். ஓகேங்களா? உலகத்தில் நல்ல ஏற்றம் இருக்குங்க. எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்களையுமே வெற்றி பெறுவீங்க. காசு பணத்துக்கு எந்த ஒரு குறையுமே இருக்காது. சந்தோஷமும் சரி, பொருளாதாரமும் சரி, நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் நல்லா இருக்குங்க. குறிப்பாக அயன சயன பத்மநாத சுவாமியை அனுதினமும் வழிபாடு செய்கிறதுக்கு இன்னும் அதிகப்படியான நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் பார்க்க முடியும். எல்லாத்துக்கும் மேலே மகர ராசி ஒரு நினப்பு வச்சுருக்கீங்க. உங்கள் வாழ்க்கையோட ரகசியமே அதுவாக தான் இருக்குங்க. எண்ணம் போல வாழ்க்கை. ஸோ என் தூய்மையாக எப்போவுமே வச்சுருப்பீங்க. எல்லாரையுமே மதித்து நடந்துக்குவீங்க. உங்கள் எண்ணம் அழகாக இருக்கிறதுனால நீங்களும் அழகாக இருப்பீங்க. ஸோ உங்கள் மனசு தூய்மை, புத்தியும் தூய்மை.
தனக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அதை தான் மற்றவங்களுக்கும் இருக்கணும். மற்றவங்களினுடைய உணர்ச்சிக்கும் மதிப்பளிக்கிறதுனால மட்டும்தான் நீங்கள் இன்றைக்கும் ஏதோ வாழ்க்கையில் சமாளிக்க முடியுதுங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, புதுசாக வீடு கட்டுறது, புதுசாக வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது எல்லாமே இப்போது சிறப்பாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் பண் மண்ணை அள்ளி பிடிச்சாலுமே பொன்னாக மாறுதுங்க. தொட்டது எல்லாமே தொடங்க போகுதுங்க. வியாபாரத்தில் இருக்கீங்களா, ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்க, இந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் முதல் போடுறது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறுங்க. குடும்பத்தோட குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஒரு தடவை குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. குலதெய்வத்திற்கு ஒரு வழிபாடை பண்ணிட்டு வாங்க. தந்தை வழியில் பணம் வருங்க. பிள்ளைகளால் பெருமை சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் அன்பு மேலோங்கும். கலைஞர்களுக்கு உங்களுடைய சங்கத்தில் நீண்ட நாட்களாக கேட்கப்பட்ட கோரிக்கைகள் இப்போ நிறைவேறுங்க. ஒரு சிலருக்கு வந்து படப்பிடிப்புக்கான வெளிநாட்டு யோகம் இருக்குது. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்.